ஜனாதிபதி தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. கடந்த ஐந்தாம் தேதியுடன் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் அது நாளை நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எந்தவொரு காரணத்திற்காகவும் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்றைய தினம் நான்கு வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். சோசலிச சமத்துவ கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக பாணி ஸ்ரீவர்த்தன கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அத்துடன் மேலும் மூன்று சுயேட்சை வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதுவரையில் மொத்தமாக இருபத்தி இரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பதினான்காம் தேதியுடன் நிறைவடைகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.